Hi students, welcome to Future Vision Study Center. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய PGTRB தேர்வு அறிவிச்சிருக்காங்க. 1996 பணியிடங்களுக்கான தேர்வு தேதி 28/9/2025 அன்னைக்கு அறிவிச்சிருந்த அந்த TRB தேர்வுக்கான அந்த டேட்டு மாற்றம் ஆகுமா, தேர்வு தேதி மாற்றமா அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு டைட்டிலாக நாம் யூஸ் பண்ணுறோம். அன்னைக்கு தேதி வந்து கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ எக்ஸாம் டேட் வந்து கட்டாயம் மாறும், அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் டேட்டு 10/7/2025, application last date 12/8/2025. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் கரெக்டாக போட்டுடணும். அப்ளிகேஷன் போடும் பொழுது அவங்க சொல்லியிருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டான சர்டிஃபிகேட்ஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். உங்ககிட்ட சர்டிஃபிகேட்ஸ்லாம் குறைவாக இருந்துச்சுன்னா அந்த 12/8 வரைக்கும் அதுக்குள்ளே ரெடி பண்ண முடியும்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ப்ராப்பராக சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணாமல் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு படித்து சிவி வரும்போது எனக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ் இல்லை இது இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அதனால் என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணிக்கணும். கவர்மெண்ட் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதேமாரி அப்ளிகேஷனை ஏதாவது நீங்கள் தவறுதலாக பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து 13/8 16/8க்குள்ளார அடுத்த மந்த்தில் எடிட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட் 53 வயது எல்லாருக்குமே எக்ஸாம் OMR ஷீட்டில் நடைபெறும். ரைட், இப்போ மெயின் டாபிக் வருவோம். நமக்கு 28/9/2025 எக்ஸாம் டேட் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்னைய பிளான் டைம்ல வந்து TNPSC group 2 preliminary தேர்வுக்கு எக்ஸாம் டேட்டை வந்து ஆல்ரெடி TNPSC அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC உடைய ஆனுவல் பிளானர்ல ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. இப்போ TNPSCல 28/9/2025க்கு எக்ஸாம் கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கடந்த வருடத்துல இருந்து TNPSC உடைய ஒவ்வொரு ப்ராசஸும் சொன்ன டேட்ல கால்ஃபர் பண்றாங்க, சொன்ன டேட்ல அதனுடைய எக்ஸாம்ஸ் நடத்துறாங்க, சொன்ன டேட்ல ரிசல்ட் விடுறாங்க. ஸோ நம்ம TRB மாதிரி நோட்டிபிகேஷன்ல ஒரு டேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸை முன்னாடியே அறிவிக்கிறது இல்லை பின்னாடி அறிவிக்கிறது அப்படின்லாம் TNPSCல இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இல்லை. சொன்ன டேட்ல எக்ஸாக்டா அந்த எக்ஸாம் வந்து நடத்திக்கிட்டு வராங்க. ஈவன் ரிசல்ட் முதற்கொண்டு TNPSC group 1 group 2 mains result முதற்கொண்டு ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அப்போ திட்டமிட்டபடி TNPSC group 2 preliminary தேர்வு அன்னைக்கு நடந்தது 28/9 அன்னைக்கு கன்ஃபார்ம்னா நம்ம TRB exam அன்னைக்கு டேட்ல நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. ஸோ எக்ஸாம் டேட் கண்டிப்பா மினிமம் 1 or 2 weeks தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது இல்லாம இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க நியூ சிலபஸ் நமக்கு வந்து சைக்காலஜி புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அந்த சைக்காலஜிக்கான நம்ம கிளாஸஸ் மெட்டீரியல் பற்றி ஒரு சூப்பரான அறிவிப்பை எல்லா மேஜருக்கும் விரைவில் ஒன்று அறிவிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி லிஸ்ட்ல வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் நடைபெற போகுது. அதாவது பள்ளிக்கல்வித்துறை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, 1996 வேக்கண்ட்டை விட 2 மடங்கு எக்ஸ்ட்ரா கால்ஃபர் வந்து பண்ணுவோம், அதாவது இந்த வேக்கன்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் வந்திருக்கு. அப்படி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா டிஆர்பியில் ஒரு பெரிய ஹியூஜ் வேக்கன்சி இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சைக்காலஜி சிலபஸ் அப்டேட் ஆயிருச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாமா, இல்ல எக்ஸாமுக்கு சூப்பரா படிக்க ஆரம்பிக்கலாமா? இதை நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். சூப்பரா படிச்சீங்கன்னா நல்ல மார்க் கிடைக்கும், நல்ல மெரிட் மார்க் கிடைக்கும், லோக்கல்லே ஜாப் வாங்க முடியும், வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஹாப்பியா லைஃப் ஃபேமிலியோட இருக்க முடியும். இல்ல ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறோம்னா இருக்கக்கூடிய குறைந்த நாட்களும் உங்களுக்கு மிஸ் ஆயிடும். ஸோ இன்னொரு கேள்வி எல்லாருமே ஃபீல் பண்றீங்க, சார் இந்த மாதிரி இன்னும் 80 நாள் தான் இருக்குது, 70 நாள் தான் இருக்குது, என்னால் முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எங்கிட்ட கேட்குறீங்க. தயவு செய்து முடியுமாங்கிற ஒரு கொஷின்ஸ்குள்ள வரவே வராதீங்க. என்னால் முடியும்னு நினைச்சு படிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். கொஷின் பேப்பர் எந்த அளவுக்கு கடினமாக வருதோ அந்த அளவுக்கு கட் ஆஃப் குறையும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பர் எந்த அளவுக்கு எளிமையாக வருதோ அந்த அளவுக்கு கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் கடந்த டிஆர்பியில் நிறைய சாட்சி உங்களுக்கு இருக்கு. ஃபுல்லாக செம்ம ஈஸி, அந்த ஈஸியில் மினிமம் 110 எடுத்து உங்களுக்கு வேலை கிடைக்கல. செம்ம கஷ்டம், 90 80 எடுத்தாவே வேலை கிடைக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ அப்போது கண்டிப்பாக ஃபோக்கஸ்டாக படிங்க. நிச்சயமாக நம்மளுடைய பயிற்சி மையம் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். எக்ஸாம் தேர்வு தேதி மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால படிக்கிறத காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து படிங்க, நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து Tamil, English, maths, computer science, ஃபிசிக்ஸ்னு 5 மேஜருக்கு கிளாஸ் அண்டு டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த 5 மேஜர் சம்பந்தப்பட்ட எந்த தகவலாக இருந்தாலும் உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். வீட்டில இருந்தே படிக்கிற மாதிரி சூப்பரான ஆன்லைன் கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் எல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். மேலும் தகவலுக்கு அகாடமிக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. அதனுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.